மாணவர் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜெயபால். ஸோ இப்போது சிக்ஸ்த்து தேர்ட் டேர்மில் லாஸ்ட்டு யூனிட் யூனிட் ஃபைவ், இதில் தகவல் செயலாக்கம் இந்த ஒரு டாப்பிக்கில் நம்ம ரெண்டு இன்ஃபர்மேஷன் நம்ம தெரிஞ்சுக்குவோம். ஃபஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா எண்கள் கான்செப்டில் பேசிக்கானது இந்த பிபனோசி எண்கள், அதை பற்றி இங்கே மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. அதுபோக இன்னும் ஒரு ரெண்டு டைப் இருக்குது. அதாவது பிபனோசி எண்கள் அப்படிங்கிற ஒரு கேட்டகரி இருக்குது. ஸோ எண்கள் கான்செப்ட் பார்த்தவங்களுக்கு அது தெரியும். அதே போக இன்னொன்று லூக்காஸ் எண்கள் அப்படிங்கிற ஒரு நேம் இருக்குது. அது என்ன மாதிரி சீரீஸ் வந்தால் அதை லூக்காஸ் எண்கள் சொல்கிறோம், எப்படி ஸ்டார்ட் ஆனால் லூக்காஸ் எண்கள் சொல்கிறோம், இதை நீங்கள் தெரிஞ்சுக்குவீங்க. அதுக்கு அடுத்தது இன்னொன்று யூக்ளிட் மெத்தட், அதாவது யூக்ளிட் வழிமுறை அப்படிங்கிறது அது ஒரு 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 பேசிக்கான ஒரு ஃபார்முலா இருக்குது. அந்த ஃபார்முலா என்ன அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்குவீங்க. இது எண்கள் கான்செப்டில், அதாவது ஆப்டிடியூட் கான்செப்டில். ரெண்டாவது இங்கே நீங்கள் தெரிஞ்சுக்கக்கூடியது ரீசனிங் கான்செப்டில் இன்னும் நீங்கள் நிறையா ரீசனிங் கான்செப்டில் நீங்கள் தெரிஞ்சுக்க. அது முக்கியமாக பார்த்தீங்க அப்படின்னா number series. So number series பற்றி இங்கே நீங்கள் தெரிஞ்சுக்குவீங்க. நம்பர் சீரீஸ்லேயே நம்மளுக்கு எண்கள்னால் நம்பர் சீரீஸு நம்ம கூட்டுத்தொடர் பெருக்குத்தொடர் அந்த மாதிரி இல்லை. ரீசனிங் கான்செப்டில் ஏதாவது நம்பர் கொடுப்பாங்க, அதுக்கு டிஃப்ரென்ஸ் என்ன வருது, ஸோ அதை பற்றி கெஸ் பண்ணி அடுத்த மூணு என்ன வரும், இந்த மாதிரி பார்க்குற கான்செப்ட்லாம் இங்கே நீங்கள் தெரிஞ்சுக்குவீங்க. ஸோ எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் இங்கேயும் தகவல்கள் இருக்குது. அதனால் ஒன் பை ஒன்னாக நீங்கள் கவனிங்க. ஃபாஸ்ட்டாக நம்ம கம்ப்ளீட் பண்ணலாம். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு உங்களுக்கு என்ன அப்படின்னா இந்த தொடர் வளர் செயல்முறை அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா இங்கே உங்களுக்கு வந்து ஒரு ரெட் கலர் இங்கு இருக்குது. அதை நீங்கள் தொடர்ந்து ஒரு வேறு ஒரு பச்சை நிற இங்கு நீங்கள் ஊற்ற ஊற்ற அது என்னாகும் அப்படின்னா ஒவ்வொரு செட்டாக நீங்கள் போ போட போட கலர் மாறும், பிளாக் கலராக மாறிடும். அப்போ இதிலேயே வந்து உங்களுக்கு ஒரு பாசிட்டிவான ஒரு கான்செப்ட் தான் இங்கே சொல்கிறாங்க. என்ன அப்படின்னா தொடர் வளர் செயல்முறை என்பது ஒரு செயலை திரும்ப திரும்ப பல முறை செய்வதும் அது ஒரு புதிய விளைவை தருவதும் ஆகும். அப்போ கண்டிப்பாக நம்ம நம்பிக்கையோட தொடர்ந்து நம்ம ப்ராக்டிஸ் பண்ணிக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக ஒரு நல்ல ஒரு சக்ஸஸ், நல்ல ஒரு விளைவு கிடைக்கும் அப்படிங்கிறதான் இங்கே சொல்கிறாங்க. ஸோ நம்ம எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் நம்ம இதை நம்மளுக்கு ஏற்ற அப்படி யோசிங்க. கண்டிப்பாக நம்பிக்கையோடு நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணுறீங்க, தொடர்ந்து அடுத்தடுத்தது நீங்கள் தொடர்ந்து அந்த கன்சிஸ்டன்ஸாக ஒர்க் பண்ணிக்கிட்டே இருக்கீங்க, படிச்சுக்கிட்டே இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றிங்கிறது உறுதி. ஸோ அந்த நம்பிக்கையோடு நீங்கள் அதை படிக்கலாம்.
இப்போது இன்னும் அடுத்தடுத்தது பார்த்தோம்னா பிபனோசி தொடர் வரிசை அப்படின்னு சொல்கிறதே ஒரு குறிப்பிட்ட ஷேப்புன்னு இருக்கும். இப்போ வேறு ஒன்றும் இல்லை, அப்படியே சின்ன ஒரு பாயிண்ட் மாதிரி ஆரம்பித்து இந்த மாதிரி அப்படியே சுழல் மாதிரி போய்கிட்டே இந்த மாதிரி ஒரு ஷேப் உருவாகுது அப்படின்னாவே இது பிபனோசி தொடர் வரிசை ஷேப் மாதிரியே சொல்லுவாங்க. ஸோ இங்கேயும் அதே போல தான். இப்போ ஒரு பிக்சர் நீங்கள் எடுத்துட்டீங்க அப்படின்னா அது அடுத்தடுத்தது அப்படியே வந்துக்கிட்டே போய்கிட்டே தான் இருக்கும். ஸோ இதெல்லாம் நம்ம என்ன பண்ணலாம்னா நேச்சரில் பிபனோசி தொடர் வரிசை கான்செப்டில் இருக்குது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். இப்போ அடுத்ததெல்லாம் ஒன்றும் பிரச்சனையே இல்லை. இப்போ ஒரு தொடர் வரிசை இருக்குது அப்படின்னா அதில் எப்படி எந்த மாதிரி இப்போ இதுலேருந்து ரெண்டு இன்க்ரீஸ் ஆகிருக்கு, அதுலேருந்து ரெண்டு இன்க்ரீஸ் ஆகுது, அது மாதிரி ரெண்டு ரெண்டாக இன்க்ரீஸ் ஆகிட்டே போகும்னு சொல்லலாம். இது பார்த்திங்க அப்படின்னா அப்படியே டிக்ரீஸ் ஆகிட்டே போகும், ரெண்டு ரெண்டாக டிக்ரீஸ் ஆகிட்டே போகும். இந்த மாதிரி பேசிக் இதுதான் நம்ம அதை தெரிஞ்சுக்குவோம். அப்போ அது என்ன மெத்தடில் வந்திருக்கு அப்படிங்கிறத நம்ம ஒன்ஸு அதை ப்ராக்டிஸ் பண்ணணும். அதாவது நம்பர் சீரீஸில் நம்ம எந்த ஆங்கிளில் யோசிக்க ஆரம்பிக்கணும் அப்படிங்கிறதான் இங்கே சொல்கிறாங்க. ஒன்று ஈவனாக ஆட் ஆகிருக்கா, அல்லது ஈவனாக சப்ராக்ட் ஆகிருக்கா, அல்லது ஈவனாக வந்து ஏதாவது மல்டிபிள் ஆகிருக்கா, இந்த மாதிரி கான்செப்டில் தான் நம்ம யோசிக்கணும். ஸோ அதுக்கேற்ற அப்படி நம்ம என்னென்ன இன்க்ரீஸ் ஆகிருக்கு. இப்போ எக்ஸாம்பிள் இப்போ இங்கே கீழே உள்ளது இந்த ரெண்டு ஆறு அப்படின்னு பாருங்கள், எவ்வளோ இன்க்ரீஸ் ஆகிருக்கு? நாலு. அடுத்ததில் பாருங்கள் ஆறு இன்க்ரீஸ் ஆகிருக்கும். அதுக்கு அடுத்ததில் பாருங்கள் எட்டு இன்க்ரீஸ் ஆகிருக்கும். அடுத்த இடத்துல பத்து. அப்போ அதுக்கு அடுத்ததில் என்ன ஆகும்? பன்னெண்டு தான் இன்க்ரீஸ் ஆகும். அப்போது நாற்பத்தி ரெண்டு தான் அடுத்த நம்பர். இந்த மாதிரி ஒரு பேசிக்காக நம்பர்ஸ் கொடுக்குறாங்கன்னா ஃபஸ்ட்டு காமனாக அதோட டிஃப்ரென்ஸ் எவ்வளோ வருது, எவ்வளோ இம்ப்ரூவ் ஆகிருக்கு அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். ஓகே, நெக்ஸ்ட் நம்ம பார்க்கலாம். ஸோ ரொம்ப சிம்பிளாக இப்போ பிபோனோசி எண்கள், பிபோனோசி எண்கள் தொடர் வரிசை அப்படின்னு நம்ம சொல்கிறோம்ல, வேறு ஒன்றும் இல்லை, இந்த மாதிரி தான் ஸ்டார்ட் ஆகும். எப்படி ஸ்டார்ட் ஆகுதுன்னு பாருங்கள், ஒன்று ஒன்றுன்னு ஸ்டார்ட் ஆகுது. ஆக்சுவலாக வந்து இன்னொரு ஒரு பாயிண்ட் சொல்லியிருப்பாங்க, பின்னாடி நான் உங்களுக்கு நான் சொல்கிறேன். ஒன்று ஒன்றுன்னு ஸ்டார்ட் ஆகிருக்கும். அடுத்தது என்ன ஆகும் அப்படின்னா இந்த ரெண்டையும் ஆட் பண்ணால் வரக்கூடிய நம்பர் தான் அடுத்தது வரும். அடுத்து இதை ரெண்டையும் ஆட் பண்ணுறது அடுத்த நம்பர். இதை ரெண்டையும் மூ ரெண்டையும் மூணையும் ஆட் பண்ணால் அஞ்சு. அடுத்து மூணையும் அஞ்சு ஆட் பண்ணால் எட்டு. அஞ்சையும் மூணையும் ஆட் பண்ணால் பதிமூணு. இந்த மாதிரி அடுத்தடுத்த நம்பர். அப்போது ஒன்று ஒன்றுன்னு ஸ்டார்ட் ஆகிருக்கும். இந்த ஸ்டார்ட் ஆகிட்டு அடுத்தடுத்த கூடுதலாக அடுத்தடுத்த நம்பர் உருவாகிட்டே இருக்கும். இந்த மாதிரி தொடர்ந்து போய்கிட்டே இருந்துச்சு அப்படின்னா இப்போ நம்ம இதோட பொசிஷனே நம்ம நோட் பண்ணலாம். இங்கே ஒன்றுன்னு ஆரம்பிச்சு இதுதான் ஃபஸ்ட்டு பொசிஷன், இது ரெண்டாவது பொசிஷன், அடுத்து third, fourth, fifth, sixth, seventh, eighth, ninth, இந்த மாதிரி போயிட்டே இருக்கும். அவங்க கேள்வி எப்படி கேட்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு பதினோராவது பிபனோசி எண் என்ன அப்படின்னு கேட்பாங்க. அப்போ இது ஒன்பதாவது அப்படின்னா அடுத்து பத்தாவது எப்படி இருக்கும்? இதை ரெண்டையும் ஆட் பண்ணி அதுக்கு முந்தின நம்பர் ரெண்டு நம்பரை ஆட் பண்ணி வரக்கூடியது. அப்போ இருபத்தொன்னையும் முப்பத்தி நாலையும் ஆட் பண்ணோம் அப்படின்னா நமக்கு ஐம்பத்தி அஞ்சு, இது பத்தாவது. அப்போ பதினொன்றாவதுங்கிறது என்ன இருக்கும்? இந்த முப்பத்தி நாலையும் ஐம்பத்தஞ்சையும் ஆட் பண்ணால் ஐம்பத்தஞ்சு ஆட் பண்ணால் எண்பத்தி ஒம்பது, இதுதான் அந்த பதினொன்றாவது. இந்த மாதிரி தான் பிபோனசி எண் வரிசையில் கேள்விகள் இருக்கும். ஒரு மொத்தம் ரெண்டு கான்செப்டில் இருக்கும். என்ன அப்படின்னா, ஒன்று இத்தனாவது பிபோனசி எண் என்ன அப்படின்னு கேட்பாங்க. ரெண்டாவது எப்படின்னா ஏதாவது ரெண்டு, இப்போ ஒன்பதாவது பிபோனசி எண்ணுக்கும் பத்தாவது பிபோனசி எண்ணுக்கும் வித்தியாசம் என்ன, வேறுபாடு என்ன அப்படின்னு கேட்பாங்க. அதுக்கு ஒரு ட்ரிக் இருக்குது, நான் உங்களுக்கு நான் சொல்கிறேன். ஓகே, அப்போ பிபோனசி என்ன என்னங்கிறது தெரியுதா? இப்போ அடுத்ததை பாருங்கள், நீங்கள் லூக்காஸ் எண்கள் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குவீங்க. இப்போ லூக்காஸ் எண்கள்னால் எதுலேருந்து ஸ்டார்ட் ஆகுனா ஒன்று மூணு இதுலேருந்து தான் ஸ்டார்ட் ஆகும். இப்போ பாருங்கள், ஒன்று மூணுன்னு ஸ்டார்ட் ஆகிட்டு அடுத்து எப்பயும் போல் என்ன பண்ணுறோம், இதில் ஆட் பண்ண ஆட் பண்ண அடுத்தடுத்த நம்பர் வந்துடும். ஒன்று மூணு ஸ்டார்ட் ஆகிட்டு ஒன்றையும் மூணை ஆட் பண்ணால் நாலு, மூணையும் நாலையும் ஆட் பண்ணால் ஏழு, நாலையும் ஏழையும் ஆட் பண்ணால் பதினொன்று, அதே போல் ஏழையும் பதினொன்றையும் ஆட் பண்ணால் பதினெட்டு, இந்த மாதிரி போய்கிட்டே இருக்கும். அப்போ ஒன்று மூணுன்னு ஸ்டார்ட் ஆனிச்சு அப்படின்னா, ஸ்டார்ட் ஆகி இந்த டிஃப்ரென்ஸ் வந்துச்சு அப்படின்னா இதுக்கு பேர் என்ன பேர், லூக்காஸ் எண்கள். இப்போ பிபோனோசி எண்கள் எதில் ஆரம்பிக்கும் சொன்னேன், ஒன்று ஒன்றுன்னு ஆரம்பிக்கும் சொல்லியிருந்தேன். அதே இது உங்களுக்கு பிபோனோசி எண்கள் என்ன அப்படின்னா ஜீரோ ஒன்றில் கூட ஆரம்பிக்கலாமா. ஸோ இந்த தான் வந்து அந்த குறிப்புன்னு சொல்லியிருப்பாங்க. பிபோனோசி எண்கள் எண் தொடர் வரிசை ஒன்று ஒன் ஒன்று மற்றும் ஒன்று என தொடங்குவதற்கு பதிலாக ஜீரோ மற்றும் ஒன்று எனவும் தொடங்கலாம். அதுக்கேற்றாப்படி அடுத்தடுத்த நம்பர். இப்போது ஜீரோ மற்றும் ஒன்றுன்ட்டு இருந்து இதை ரெண்டையும் ஆட் பண்ணால் ஒன்று தானே, அப்போ ஒன்று ஒன்றுன்னே ஆரம்பிச்சிருக்கல. அப்போ முன்னாடி இருக்க ஜீரோவை அவங்க யோசிக்காமல் ஒன்று ஒன்றுன்னே வச்சு அடுத்தடுத்தது அவங்க மென்ஷன் பண்ணி சொல்லியிருப்பாங்க. ஸோ அதனால் இந்த ரெண்டுமே எப்படி வேணால் ஸ்டார்ட் ஆகலாம், ஆனால் அடுத்தடுத்த நம்பர் ஆட் பண்ணி கொண்டு போகிறாங்களா அப்படிங்கிறத தான் இங்கே தெரிஞ்சுக்கணும். இப்போது பிபோனோசி எண்களில் எப்படிலாம் கேள்வி இருக்கும் அப்படின்னா நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான். பாருங்கள், பிபோனோசி எண் தொடரில் பத்தாவது உறுப்பை காண்க அப்படிங்கிறத கேட்பாங்க. அப்போது நம்ம என்ன பண்ணணும், ஒன்று ஒன்றுன்னு ஆரம்பிக்கணும். பிபோனோசி என்னென்னா ஒன்று ஒன்றுன்னு ஆரம்பிக்குங்கிறத தெரிஞ்சுட்டு அதுக்கு அடுத்தது இப்போ ஒன்றே ஒன்றே ஆட் பண்ணால் ரெண்டு, அடுத்து ஒன்றையும் ரெண்டே ஆட் பண்ணால் மூணு, ரெண்டையும் மூணு ஆட் பண்ணால் அஞ்சு, அடுத்து எட்டு, நெக்ஸ்ட்டு பதிமூணு, இந்த மாதிரி அடுத்தடுத்து நம்ம கொண்டு போய்கிட்டே இருக்கணும். இருபத்தி ஒன்று, நெக்ஸ்ட்டு முப்பத்தி நாலு. இப்போ இதில் நம்ம என்ன நோட் பண்ணணும், இது ஒன்றாவது, இது ரெண்டாவது, இது மூணாவது, நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு, எட்டு, ஒம்பது. அப்போ இதுக்கு அடுத்தது ஐம்பத்தி அஞ்சு தான் பத்தாவது பிபோனசி எண். ஸோ அப்போ அவங்க கேட்ட கேள்விக்கான ஆன்சர் ஐம்பத்தஞ்சுன்ட்டு. இப்போது அடுத்த இன்னொரு ஒரு ட்ரிக் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நெக்ஸ்ட் கொஸ்டினை பாருங்கள். பிபோனோசி எண் தொடரின் பதினோராவது மற்றும் பதிமூணாவது உறுப்பு என்ன அப்படின்னு கேட்குறாங்க. ஆக்சுவலாக என்னோட வேறுபாடு அந்த மாதிரி கேட்டாங்கன்னா பின்னாடி எக்ஸசைஸ் சம்மில் இருக்குது, பார்த்துக்கலாம். இப்போ இங்கே பிபோனோசி எண் தொடரின் பதினொன்றாவது பதிமூணாவது உறுப்புனா நீங்கள் அடுத்தடுத்த கண்டினியூட்டி தான். ஸோ அதை நீங்கள் கம்ப்ளீட் பண்ணிடலாம். ஓகேவா? ஸோ இந்த மாதிரி நீங்கள் பார்த்துக்கோங்க. அடுத்தது இன்னும் வேறு என்னென்ன பிபோனோசி எண்கள் ஷேப் அப்படின்னா இங்கேயே கொடுத்துருப்பாங்க உங்களுக்கு. இந்த ரோஜா இதழ் அப்படியே உருவாகிற அந்த கேப்பே பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி அப்படியே சுழல் மாதிரி வந்துக்கிட்டே இருக்கும். அது அதே போல் பாருங்கள், நத்தை எது பார்த்தாலும் அப்படியே சுழல் மாதிரி இருந்து அப்படியே வரும். ஸோ இதெல்லாம் வந்து பிபோனோசி ஷேப்போட தான். அதே போல் இந்த ஒரு பூவோட அந்த ஷேப்பும் பார்த்தாலும் உங்களுக்கு இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக இருக்க மாதிரி இருக்கும், ஈவனாக வந்து ரொட்டேட் ஆகிற மாதிரி. அதே போல் ஒரு மரம் செடி வளருது அப்படின்னாலும் அந்த இதழ் செடி வந்து எங்கனக்குள்ளே உருவாது அப்படிங்கிறத நீங்கள் டாப் வியூவில், அதாவது மேலேருந்து நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னாலுமே இந்த மாதிரி சுழல் கான்செப்டில் உருவாகும். அதுவுமே பிபோனோசி அந்த ஷேப்புக்கானது. அதே போல் தான் இதழும் உருவாகிறதும் இந்த மாதிரி ஈவனாக இருக்கும்போது உங்களுக்கு அது பிபோனோசி தொடர் கான்செப்டில் இருக்குது அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கலாம். ஓகே, ஸோ இப்போ இதில் அடுத்தது இந்த தங்க வீதம் கொடுத்துருப்பாங்க. தங்க வீதங்கிறது என்ன அப்படின்னா பிபோனோசி எண்களில் முதல் ரெண்டு எண்களை தவிர்த்து மீதி உள்ளதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா அதோட ரேஷியோ கரெக்டாக ஒன் பாயிண்ட் சிக்ஸ் ஒன் எயிட்டுக்கு நியரஸ்ட்டாக இருக்கும். இப்போ இது எல்லா வேல்யூவும் பார்த்தீங்கன்னா அது one point sorry one point six one எயிட்டுக்கு நியரஸ்ட்டாக இருக்குது. அதனால இந்த வீதத்தை நம்ம தங்க வீதம்னு சொல்கிறோம். ஓகே, தங்க வீதத்தோட மதிப்பு என்னன்னு கேட்டாங்கன்னா one point six one eight அப்படிங்கிறத சொல்லலாம். இது எக்ஸாமில் கேட்டிருக்காங்க, அதனால தான் நான் ஷார்ட்டாக இதை நான் மென்ஷன் பண்ணியிருக்கேன், பார்த்துக்கலாம். அடுத்து யூக்ளிட் மெத்தட் அப்படிங்கிறது நீங்கள் ஒன்றும் இல்லை, நான் சொல்லக்கூடியது மட்டும் நல்லா கவனிங்க. இந்த யூக்ளிட் வழிமுறைங்கிறது சின்ன ஒரு எக்ஸாம்பிள் தான். இப்போ பன்னெண்டு அப்படிங்கிற ஒரு எண் இருக்குது. அந்த பன்னெண்டுங்கிற எண்ணை ஏழால் வகுக்கணும். பன்னெண்டுங்கிற நம்பரை ஏழால் வகுக்கணும். இங்கே என்ன நடக்குன்னு பாருங்கள். பன்னெண்டை ஏழால் வகுத்தோம் அப்படின்னா பன்னெண்டில் ஒரே ஒரு ஏழு இருக்குது. அப்போ இதை நம்ம என்னன்னு சொல்லுவோம்? ஈவுன்னு நம்ம சொல்லுவோமா? அதாவது நீங்கள் இப்படி வகுத்தீங்க அப்படின்னா பன்னெண்டுன்னு இருக்குது, ஏழுன்னு நம்ம சொல்கிறோம். இது வகு எண், இது வகு அதாவது வகுக்கும் எண் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஓகேவா? இது வகுப்படும் எண்ணு நம்ம மென்ஷன் பண்ணுவோம். இது வகுப்படும் எண், இது வகு எண் சொல்லுவோம். மேலே எத்தனை ஒரு டைம் மட்டும்தானே இருக்குது, இதை நம்ம என்னன்னு சொல்லுவோம்? ஈவு அப்படின்னு சொல்லுவோம். அடுத்தது இப்போ இதை நம்ம பண்ணுறோம். பண்ணும்போது அஞ்சு அப்படிங்கிறது மீதியாக கிடைக்குது. ஸோ இந்த நாலை நம்ம எடுத்துக்கிறோம். ஒன்று வகுப்படும் எண், இன்னொன்று வகுக்கும் எண், அடுத்தது ஈவு, நெக்ஸ்ட்டு மீதி. இதெல்லாம் நம்ம ஒரு ஃபார்முலாவாக கிரியேட் பண்ணுங்க. இப்போ வகுப்படும் எண்ணுங்கிறது நம்ம எடுத்துக்கிறோம். வகு வகு எண் இன்ட்டு ஈவு ப்ளஸ் மீதி, அதாவது வகு எண்ணை ஈவையும் நம்ம மல்டிபிள் பண்ணணும் ப்ளஸ் மீதி. இந்த ஃபார்முலாவை அப்ளை பண்ணோம் அப்படின்னா நமக்கு வகு எண்ணெய் வகுப்படு எண்ணே கிடச்சிரும் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ வகுப்படு எண் என்ன? பன்னெண்டு. வகு எண் என்ன?
வகு எண் ஏழு. ஓகேவா? இன்ட்டு ஈவு என்ன? ஈவு ஒன்று. ஸோ ஒன்று நோட் பண்ணுறேன். ப்ளஸ் மீதி என்ன இருந்துச்சு? அஞ்சு. அப்போது ஓரல் ஏழு, ஏழு ப்ளஸ் அஞ்சு பன்னெண்டுன்னு கிடைக்குதா? ஸோ அப்போது அந்த வகுப்படும் எண்ணு இந்த மூணு வேல்யூவை நம்ம யூஸ் பண்ணோம்னா வகுப்படும் எண்ணு கிடச்சிரும். இதைத்தான் வந்து என்ன சொல்கிறாங்க? யூக்ளிட் வழிமுறைன்னு சொல்கிறாங்க. அப்போ நீங்கள் ஃபைனலாக என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா யூக்ளிட் ஃபார்முலா என்ன அப்படின்னு கேட்டால் இதை நீங்கள் நோட் பண்ணிடலாம். இதை நீங்கள் நோட் பண்ணிடலாம். ஓகேவா? நெக்ஸ்ட் பார்ப்போம். ஸோ இதை நீங்கள் தெரிஞ்சுட்டே போதும். அதுக்கப்புறம் நீங்கள் பயிற்சி கணக்கில் நிறையா காம்படிட்டிவ் எக்ஸாமில் கேட்கக்கூடிய கொஸ்டினை நீங்கள் பார்ப்பீங்க. ஸோ இதில் இந்த லெவனுக்கான ஒரு ட்ரிக்கு நீங்கள் இதில் நீங்கள் கற்றுக்குவீங்க. ஆக்சுவலாக ரெண்டு பதினொன்று மல்டி பண்ணோம் அப்படின்னா நம்மளுக்கு நூற்றி இருபத்தொன்னுன்னு தெரியும். அதே இது மூணு ஒன்று, அதாவது நூற்றி பதினொன்று மல்டி பண்ணுறதா இதுக்கு ட்ரிக்கு என்ன அப்படின்னா ரொம்ப ரொம்ப சிம்பிளானதான். ஒன் டூ த்ரீ மொத்தம் மூணு ஒன்று இருந்துச்சா, அதை மூணு ஒன்றால் ஒன் டூ த்ரீன்னு போட்டுட்டு அப்படியே ரிவர்ஸ் மூணுலேருந்து ரிவர்ஸில் வரணும். மூணு ஆல்ரெடி இருக்குது, மூணு ரெண்டு ஒன்று, இதுதான் மல்டிபிள் பண்ணால் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஆன்சர். இதே போல் தான் எத்தனை இப்போ இப்போ சேம் நம்பராக கொடுத்துருப்பாங்க. மொத்தம் எத்தனை ஒன்று இருக்குது? ஒன் டூ த்ரீ ஃபோர் ஃபைவ்னு இருக்குது. அதுக்கப்புறம் ரிவர்ஸில் ஃபைவ்க்கு அப்புறம் ஃபோர் த்ரீ டூ ஒன், இதுதான் இந்த நம்பரை மல்டிபிள் பண்ணால் கிடைக்கக்கூடியது. சிம்பிளான ஒரு லெவனுக்கான மல்டிப்ளிகேஷன் இருக்குது தான். ஓகே, இப்போ அடுத்ததை பாருங்கள். இந்த மாதிரி கொஸ்டின்லாம் கேட்டிருக்காங்க. டெட்லையும் சரி டிஎன்பிஎஸ்சிலையும் சரி எல்லாமே கேட்டிருக்காங்க. ஜஸ்ட்டு ப்ராக்டிஸ் பண்ணுவோம். பாருங்கள், ஃபஸ்ட்டு பார்த்தோம்னா என்னென்ன இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்குது. ஐம்பதுலேருந்து ஒன்று இன்க்ரீஸ் ஆனிச்சு, அடுத்து ரெண்டு இன்க்ரீஸ் ஆனிச்சு, அடுத்து மூணு இன்க்ரீஸ் ஆகிருக்கு. ஐம்பத்தி மூணுலேருந்து ஐம்பத்தி ஆறுனா மூணு இன்க்ரீஸ் ஆகிருக்கு, அடுத்து நாலு. அப்போ என்ன ஆகும்? அடுத்து அஞ்சு இன்க்ரீஸ் ஆகும், அப்போ அறுபத்தஞ்சு. அடுத்து ஆறு இன்க்ரீஸ் ஆகும், அப்போ அறுபத்தஞ்சு ப்ளஸ் ஆறு எழுபத்தி ஒன்று. அது அதே போல் அடுத்து ஏழு இன்க்ரீஸ் ஆகும், ஏழு இன்க்ரீஸ் ஆகுனா எழுபத்தி எட்டு. இதான் அந்த மூன்று எண்கள். இப்போ அதே இது இந்த இது நீங்கள் கவனிச்சிங்கன்னா இன்ட்டு ரெண்டு, பத்து இன்ட்டு ரெண்டு இருபது, இருபது இன்ட்டு ரெண்டு நாற்பது, நாற்பது இன்ட்டு ரெண்டு எண்பது. அப்போ ரெண்டு பதினாறு இன்ட்டு சாரி எண்பது இன்ட்டு ரெண்டு நூற்றி அறுபது, நூற்றி அறுபது இன்ட்டு ரெண்டு முந்நூற்றி இருபது, அதே போல் முந்நூற்றி இருபது இன்ட்டு ரெண்டு அறநூற்றி நாற்பது. இதுதான் இதற்கானது. புரிஞ்சா? அதே போல் தான் இப்போ இங்கே பாருங்கள், இங்கே மைனஸில் வந்துக்கிட்டே இருக்கும். இப்போ எழுபத்தி ஏழு மைனஸ் எட்டு தான் உங்களுக்கு அறுபத்தொம்போது, அறுபத்தொம்போது மைனஸ் எட்டு அறுபத்தி ஒன்று, அறுபத்தொன்று மைனஸ் எட்டு ஐம்பத்தி மூணு. அப்போ அதே போல் இங்கேயும் மைனஸ் எட்டு, ஐம்பத்தி மூணு மைனஸ் எட்டு நாற்பத்தி அஞ்சு. அதே போல் தான் இங்கே அடுத்தடுத்தது எட்டு எட்டுன்னு மைனஸ் பண்ணலாம். இப்போ லாஸ்ட்டாக இதை நீங்கள் கவனிங்க, இதுவும் அப்படியே ரீசனிங் நம்பர் சீரிஸ் மாதிரியே தான். இப்போ பாருங்கள், டூ ஒன்றுன்னு இருக்குது, டிவைடில் மூ ரெண்டு மூணு கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் த்ரீ டூ ஒன்றுன்னு வந்து நான் மூணு நாலு கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் ஃபோர் த்ரீ ஒன்னுன்ட்டு அப்படியே ரிவர்ஸ்லேருந்தே இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்கா. அப்போ அடுத்து என்ன ஆகும், மேலே பார்த்தீங்க அப்படின்னா அஞ்சு எக்ஸ்ட்ரா ஆட் ஆகும். அப்போ அஞ்சு நாலு மூணு ரெண்டு ஒன்று. கீழே என்ன ஆகும், எத்தனை டைம் வந்து நம்ம ரிப்பீட் பண்ணணும். இப்போ அஞ்சு வந்துருக்கும், அடுத்து ஆறு ரிப்பீட் பண்ணணும், அஞ்சு டைம் வந்து ஆறு ரிப்பீட் பண்ணணும். அதே போல் தானே வந்து அடுத்து ஆறு அஞ்சு நாலு மூணு ரெண்டு ஒன்றுன்னு இருக்கும். எந்த நம்பர் ரிப்பீட் பண்ணணும், ஏழுங்கிறத ஆறு டைம் ஆறு டைம் வந்து ரிப்பீட் பண்ணணும். அதே போல் தான் அடுத்த எட்டு கான்செப்ட்டு. மேலே ஏழுன்னு நம்ம நோட் பண்ணோம், ஏழு ஆறு அஞ்சு நாலு மூணு ரெண்டு ஒன்றுன்ட்டு. இங்கே எட்டு வந்து நம்ம ஏழு டைம் நம்ம நோட் பண்ணணும். இதுதான் அவங்க அடுத்தடுத்த நம்பர் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஸோ இது நம்ம ரீசனிங் கான்செப்ட்லேயும் நம்ம பார்க்குறது தான். அதே போல் இந்த மாதிரி இமேஜ் கான்செப்ட்லேயும் கேள்விகள் இருக்கும். ரொட்டேட் பண்ணுற நம்ம லாஸ்ட் யூனிட்டில் கூட பார்த்தோம்னா அந்த சுழல் சமச்சீர் தன்மை அப்படிங்கிறது. அப்போது கரெக்டாக இமேஜின் பண்ணிட்டு இதெல்லாம் வந்து ரீசனிங் கான்செப்ட்லேயே கேட்பாங்க தான். இப்போ ஏங்கிறது பார்த்தோம்னா இந்த ரொட்டேட் ஆகிருக்கு, அடுத்து ரொட்டேட் ஆகிருக்கு, அதாவது என்ன கிளாக் வைஸ் டைரெக்ஷனில். இப்போ அடுத்து ரொட்டேட் ஆனால் என்ன ஆகும், இந்த இந்த பொசிஷன் வரும், கரெக்டு தானே? அதுக்கு அடுத்தது இப்போ என்ன அப்படின்னு பாருங்கள், என்ன வந்து ரொட்டேட் பண்ணும்போது இசட்டாக மாதிரி இருக்குது, மறுபடியும் ரொட்டேட் பண்ணும்போது என்ன மாதிரி இருக்குது. அப்போ அடுத்த டைம் ரொட்டேட் பண்ணும்போது அகைன் என்ன ஆகும், இப்போ என்ன அப்படிங்கிறது அகைன் இசட்டாக மாறும். அதுக்கு அடுத்தது டபிள்யூங்கிறத ஃபஸ்ட் எப்படி ரொட்டேட் பண்ணியிருக்காங்க, இப்போ இந்த மாதிரி ரொட்டேட் பண்ணியிருக்காங்க, கரெக்டாக? ஸோ இந்த மாதிரி ரொட்டேட் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் மேலே மாதிரி இருக்குது. அப்போ அதுக்கப்புறம் என்ன ஆகும், இந்த மாதிரி மாறும். ஸோ இதெல்லாம் நம்ம இமேஜின் பண்ணி பார்க்கணும். அதே போல் தான் இந்த மாதிரி டயக்ராமில் வச்சோம் டயக்ராமில் வச்சோம் ஏதாவது அடுத்து என்ன வரும் அப்படின்னு கேட்குறாங்க. இப்போ இந்த மாதிரி இருந்திருக்கு, இந்த பாக்ஸை நம்ம அடையாளம் வச்சுக்கலாம். அது இங்கே வந்திருக்கு, ஓகேங்களா? அப்போ அதுக்கப்புறம் என்ன ஆகும், இங்கே தான் வரணும், பாக்ஸ் வந்து இங்கே தான் வரணும். அதுக்கு அடுத்தது பாக்ஸ் இங்கே வந்திருக்குன்னா இந்த ஆரோ மார்க் மாதிரி வந்து இப்படி வரணும். ஸோ கரெக்டாக நம்ம இமேஜின் பண்ணணும். அடுத்து என்ன பாருங்கள், பாக்ஸ் இங்கே போயிடுச்சு, ஆரோ மார்க் இருந்தது அப்படியே மேலே மாறி இருக்குது. ஸோ இதை நீங்கள் கரெக்டாக கெஸ் பண்ணிக்கணும், ஓகேவா? ஸோ இதெல்லாம் அப்படியே ரொட்டேட் பண்ணி நம்ம பார்க்கலாம். நெக்ஸ்ட் இதே மாதிரி பிக்சர்லேயும் கொடுப்பாங்க தான். ஃபஸ்ட்டு ஆரோ மார்க் இந்த டவுன்வர்ட் டைரக்ஷனில் இருக்குது, அதுக்கப்புறம் இங்கே மேலே மாறி இருக்குது. நெக்ஸ்ட் என்னன்னு பாருங்கள், இப்போ இது ரொம்ப சிம்பிளானதான். இப்போ நீங்கள் இந்த ஆரோ மார்க்கு ஆப்போசிட் இருக்குன்னா இதுக்கு அப்படியே ஆப்போசிட்டாக இது இருக்கா? அப்போ அதே போல தான் இந்த ஆரோ மார்க் இருக்குது அப்படின்னா இதுக்கு ஆப்போசிட்டாக இந்த மாதிரி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நம்ம கெஸ் பண்ணலாம். ஸோ அந்த மாதிரி ரீசனிங் கான்செப்டில் வரக்கூடிய கேள்வியெல்லாம் இதில் இருக்கும். ஸோ நல்லா அதை நம்ம ப்ராக்டிஸ் பண்ணி பார்த்துக்கலாம். ஓகேவா? ஸோ இதுதான் இது. மற்றபடி இங்கே பாருங்கள், இந்த கொள்குறி வகை வினாக்கள் இதுவுமே வந்து கேள்வி கேட்டிருக்காங்க பாருங்கள். தொடர்ச்சி அடுத்த எண் என்னன்னு கேட்டிருக்காங்க. ஸோ அழகாக பதினஞ்சுலேருந்து ரெண்டு இன்க்ரீஸ் ஆகிருக்கு. அதுக்கப்புறம் பதினேழுலேருந்து மூணு இன்க்ரீஸ் ஆகிருக்கு. அகைன் என்ன ஆகுது அப்படின்னா இருபதுலேருந்து ரெண்டு தான் இன்க்ரீஸ் ஆகுது, இருபத்தி ரெண்டுலேருந்து மூணு தான். அப்போ இந்த ரெண்டு மூணு இன்க்ரீஸ் ஆகிறதா அடுத்தடுத்து வந்துக்கிட்டே இருக்குது. அப்போ இங்கே அடுத்து ரெண்டு மூணு அப்படின்னா அடுத்து என்ன ஆகணும், ரெண்டில் தான் ஆரம்பிக்கணும். அப்போ இருபத்தி அஞ்சு ப்ளஸ் ரெண்டு இருபத்தி ஏழு. இப்போ அடுத்தது இந்த மாதிரி ரீசனிங் கான்செப்டில் இப்படி கேள்வி கேட்பாங்க. ஒரு ஏபிசிடி அந்த மாதிரி ஒரு சீரீஸ்லாம் கொடுத்துட்டு நம்ம பேர் இருபத்தஞ்சாவது உறுப்பு என்ன அப்படின்னு கேட்குறாங்க. இப்போ ஃபஸ்ட்டு இதுவே என்ன பேட்டர்னில் இருக்குது அப்படிங்கிறத கரெக்டாக புரிஞ்சுக்கணும். எப்படின்னா ரொம்ப ரொம்ப சிம்பிளானதாக ஏபிசின்னு இருக்கா, இது ஒரு டைம் வந்திருக்கு. அடுத்து இந்த இதை பிரிங்க, ரெண்டு டைம் ஏபிசின்னு இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா மூணு டைம். அப்போ அதுக்கடுத்து பார்த்தீங்க அப்படின்னா நாலு டைம் ஏ, அதே போல் நாலு டைம் பி அப்படின்னு வரும், அதே போல் நாலு டைம் சி அப்படின்னு வரும். இந்த மாதிரி தான் இருக்கும். நம்ம இவ்வளோ தான் நம்ம நோட் பண்ண அவசியம் இல்லை. இப்போ இதை கவுண்ட் பண்ணுறோம். இப்போ கவுண்ட் பண்ணும்போது இப்போ one two three four five six seven eight nine ten eleven twelve thirteen fourteen fifteen sixteen seventeen eighteen. So eighteen வரைக்கும் அவங்க கொடுத்தது. இப்போது nineteen twenty twenty one twenty two twenty three twenty four twenty five. அப்போ டுவெண்ட்டி ஃபைவ்ங்கிறதும் பிங்கிற லெட்டர் தான். ஸோ இது பி தான் அதற்கான சரியான ஆன்சர். இந்த மாதிரி நம்ம ரீசனிங் கான்செப்ட்லேயும் நம்ம ப்ராக்டிஸ் பண்ணுவோம். இந்த மாதிரி கொஸ்டின் இருக்கும். ஸோ இதெல்லாம் நீங்கள் நோட் பண்ணலாம். அடுத்து இப்போ நான் சொல்கிற இந்த ஒரு பிபோனசி கான்செப்டில் என்ன அப்படின்னா, இந்த மாதிரி பிபோனசி தொடரின் ஆறாவது மற்றும் அஞ்சாவது உறுப்புக்கு இடையான வேறுபாடு என்னன்னு கேட்டாங்கன்னா, நீங்கள் ஆறாவது உறுப்பு வரைக்கும் கண்டுபிடிக்கணும் அவசியம் இல்லை. ஆறுக்கு அஞ்சுக்கும் முன்னாடி உள்ள வேல்யூ நாலு, நாலாவது உறுப்பு மட்டுமே கண்டுபிடிச்சாவே இது அதற்கான ஆன்சர். இது மூலியம் கொஞ்சம் நம்ம டைம் சேவ் ஆகும். இப்போ ஒன்று ஒன்றுன்னு ஆரம்பிக்கும். அடுத்தது ஒன்று ப்ளஸ் ஒன்று ரெண்டு, ஒன்று ப்ளஸ் ரெண்டு மூணு, ரெண்டு ப்ளஸ் மூணு அஞ்சு, இந்த மாதிரி இருக்கும். அடுத்து அஞ்சு ப்ளஸ் சாரி மூணு ப்ளஸ் அஞ்சு எட்டுன்னு இருக்கும். இப்போ இதில் இப்போ இதில் கவனிங்க, நீங்கள் ஆறாவது உறுப்பு வரைக்குமே கண்டுபிடிச்சிருந்தாலுமே கூட இது one two three four five six. அப்போ அவங்க என்ன கேட்குறாங்க, ஆறாவது உறுப்புக்கும் அஞ்சாவது உறுப்புக்கும் வேறுபாடு தானே கேட்குறாங்க. அப்போது நீங்கள் எட்டுக்கும் அஞ்சுக்கும் வித்தியாசம் பார்த்தீங்க அப்படின்னா மூணு தானே வரும். ஆல்ரெடி இதை ரெண்டையும் கூட்டினா தானே இங்கே வந்தது. அப்போது நீங்கள் இது வரைக்கும் ஆறு அஞ்சு இதெல்லாம் கண்டுபிடிக்கிறதுக்கு பதிலாக ஆறுக்கும் அஞ்சுக்கும் முன்னாடி உறுப்பு என்ன? நாலாவது உறுப்பு. நாலாவது உறுப்பு தான் அதற்கான வேறுபாடு. இதே இதே கான்செப்ட் தான் பெரிய நம்பர் நியரஸ்ட் நம்பர் கொடுப்பாங்க. இப்போ பன்னெண்டாவது பிபோனசிக்கும் பதிமூணாவது பிபோனசிக்கும் வேறுபாடு என்ன இருக்குன்னா, நீங்கள் பதிமூணு வரைக்கும் ஆட் பண்ணி கண்டுபிடிக்கணும் அவசியம் இல்லை. இதுக்கு முன்னாடி உள்ள பதினோராவது உறுப்பு தான் இவங்க கேட்டிருக்க அந்த வேறுபாடுக்கான ஆன்சர். இந்த மாதிரி நீங்கள் கரெக்டாக நீங்கள் நோட் பண்ணிடலாம். இதை நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். அவங்க அடுத்து இந்த பாருங்கள், எல்சிஎம் அண்ட் ஹெச்சிஎஃப் கான்செப்டில் ஒரு கேள்வியெல்லாம் கேட்டிருக்காங்க. இருபத்தி ஆறுக்கும் ஐம்பத்தி நாலுக்கும் ஹெச்எஃப் வேல்யூ ரெண்டு அப்படின்னா ஐம்பத்தி நாலுக்கு இருபத்தெட்டுக்கு என்ன? நீங்கள் நார்மலாக டானாவத்தல் போட்டு நீங்கள் ஆன்சர் கண்டுபிடிக்கலாம். பாருங்கள், இப்போ ஐம்பத்தி நாலு இருபத்தி எட்டு ரெண்டால் டிவைட் பண்ணிங்கன்னா இங்கே ரெண்டு ஏழுன்னு வரும். அதுக்கடுத்து இங்கே ஒன்று நாலு அப்படிங்கிற வரும். இப்போ இதுக்கு அடுத்து வேறு எந்த நம்பரால் டிவைட் பண்ண முடியுமா? ஸோ டிவைட் பண்ண முடியாது. ஸோ ரெண்டு தான் அதற்கான ஆன்சர். இந்த மாதிரி நீங்கள் அதை ட்ரை பண்ணலாம். எல்லாமே ப்ராக்டிஸ் பண்ணிக்கலாம். அதுக்கு அடுத்தது பாருங்கள், நம்ம எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் வேறு என்ன தேவை அப்படின்னா, இங்கே பாருங்கள், இது சிம்பிளிஃபிகேஷன் கான்செப்ட் தான். இதுவும் பார்ப்போம். ஏக்கு பதில் ப்ளஸ்ஸு, பிக்கு பதில் ம மைனஸ்ஸு, சிக்கு பதில் மல்டிபிள், டிக்கு பதில் டிவைடு என எடுத்துக்கொண்டால் இதுக்கான ஆன்சர் என்ன அப்படிங்கிற கேட்குறாங்க. அப்போது இதெல்லாம் சிம்பிளுக்கு பதிலாக என்ன நோட் பண்ணணும், அதாவது லெட்டருக்கு பதிலாக சாரி லெட்டருக்கு பதிலாக நம்ம அவங்க சொல்லியிருக்க சிம்பிள் நம்ம அப்ளை பண்ணோம். அப்போ ஃபோர் பிங்கிறது பிக்கு பதிலாக மைனஸ்ன்னு சொல்லிட்டாங்களா, அப்போ மைனஸ் மூணு, சிங்கிறது மல்டிபிள்னு சொல்லிட்டாங்களா மல்டிபிள் அஞ்சு, ஏ வேல்யூ ஆட் ஆட் பண்ணுன்னு சொல்லிட்டாங்க முப்பது, டி வேல்யூ டிவிஷன் சொல்லிட்டாங்க ரெண்டு. ஓகே, கரெக்டு தானே? ஸோ கரெக்டாக நம்ம சிம்பிள் நம்ம கரெக்டாக மாற்றிடணும். இப்போ சிம்பிளை பண்ணோம் அப்படின்னா ஒரு ரெண்டு ரெண்டு பதினஞ்சு, இதான் நம்ம ஃபஸ்ட்டு பண்ணணும். அடுத்து மல்டிபிள் அடுத்து பண்ணணும். மூவஞ்சா பதினஞ்சு, அப்போ நாலு மைனஸ் மூவஞ்சா பதினஞ்சு ப்ளஸ் பதினஞ்சு. இப்போ நீங்கள் என்ன பண்ணலான்னா, அதாவது பெரிய நம்பர்லாம் ப்ளஸ் நம்பர்லாம் ஆட் பண்ணிக்கலாம் அப்படிலாம் ஒன்றும் பிரச்சனையே இல்லை. இந்த பதினஞ்சு இந்த பதினஞ்சு அடித்து கொடுத்துருங்க. ப்ளஸ் பதினஞ்சு மைனஸ் பதினஞ்சு போணுச்சுன்னா பேலன்ஸு நாலு தான் இருக்கும். நாலு தான் அதற்கான ஆன்சர். இந்த மாதிரி நீங்கள் ஆன்சர் ஃபாஸ்ட்டாக கண்டுபிடிச்சிடலாம். ஸோ நல்லா ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். அதான் ஆல்மோஸ்ட் நம்ம எல்லாம் கம்ப்ளீட்டாக முடிஞ்சிச்சு. இதுதான். ஸோ சிக்ஸ்த்து ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக முடிச்சிட்டோம். டெஸ்ட்டுக்கு ரெடி ஆகுங்க. உங்களுக்கு சிக்ஸ்த்து ஸ்டாண்டர்டில் கவர் ஆகக்கூடிய எல்லாமே இங்கே நம்ம பார்ப்போம். ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்லையும் எப்படி இந்த சிக்ஸ்த்து ஸ்டாண்டர்ட் பேஸில் என்னென்னலாம் கேள்வி இருக்கோ அதையும் நான் டெஸ்ட்டுக்கு கொண்டு வருவேன். அதே போல் இங்கேயும் நம்ம கற்றுக்கிட்டதையும் நான் டெஸ்ட்டுக்கெலாம் கொண்டு வருவேன். கண்டிப்பாக நான் என்னோடய கிளாஸில் எல்லா இன்ஃபர்மேஷனும் நல்லா தெளிவாக நான் சொல்லியிருப்பேன். எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் என்னென்ன தேவையோ எல்லாமே தெளிவாக சொல்லியிருப்பேன். ஸோ நல்லா இதை நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். அடுத்தடுத்த வீடியோவில் மீட் பண்ணலாம். Thank you.